முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா விரைவில் பூரண நலம் பெற்றிட இறைவனை பிரார்த்திப்பதாக புதுச்சேரி முதலமைச்சர் திரு நாராயணசாமி தெரிவித்துள்ளார். முதலமைச்சரின் உடல்நலம் பற்றி கேட்டறிவதற்காக இன்று அப்போலோ மருத்துவமனைக்கு சென்ற அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போது இவ்வாறு கூறினார்.
புதுச்சேரி மாநில மக்களின் சார்பிலும் என்னுடைய சார்பிலும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பூரண குணமடைந்து வர வேண்டும் என்று நான் இறைவனை வேண்டுகிறேன். குறிப்பாக அவருடைய இயல்பு வாழ்க்கை அவர் வருவதற்கு இறைவன் அவர்களுக்கு கண்டிப்பாக அருள் புரிவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு ஜி.கே. வாசனும் இன்று அப்போலோ மருத்துவமனைக்கு சென்றார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், முதலமைச்சருக்கு சிறப்பு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருவதாகவும் விரைவில் அவர் பூரண குணமடைந்து வீடு திரும்புவார் என்றும் தெரிவித்தார்.
மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. நல்ல முறையிலே குணமடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை எங்களிடம் தெரிவித்தார்கள். முதல்வர் அவர்கள் பூரண குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும், மீண்டும் மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே நாங்கள் வாழ்த்துகிறோம்.